இயேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் 16ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித சிப்பிரியன் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த சிப்பிரியன்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித சிப்பிரியன் வட ஆப்பிரிக்காவின் கார்தேஜ் நகரில் பிறந்தார். இவர் செல்வ செழிப்பான ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர். சிறந்த கல்வியை கற்று ரோம பேரரசின் வழக்கறிஞராக பணியாற்றினார். ஆனால் உலக புகழும் செல்வமும் அவருக்கு மன அமைதியை அளிக்கவில்லை. உண்மை வாழ்வின் அர்த்தத்தை தேடிய அவர் கிறிஸ்தவ மதத்தின் போதனைகளால் ஈர்க்கப்பட்டார். கிபி 246ஆம் ஆண்டு அவர் கிறிஸ்தவ மதத்தில் தன்னை அர்ப்பணித்தார். அவரது அர்ப்பணிப்பும் அறிவும் பரிவு மிகுந்த மனநிலையும் காரணமாக கிபி 248இல் அவர் கார்த்தேஜின் ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயராக இருந்த காலத்தில் அவர் எதிர்கொண்ட சவால்கள் பெரிதாக இருந்தன. கிறிஸ்தவர்கள் துன்பமடைந்த காலத்தில் பல கிறிஸ்தவர்கள் தங்கள் நம்பிக்கையை கைவிட்டுவிட்டனர். அவர்களை திருச்சபைக்குள் மீண்டும் சேர்ப்பது எப்படி என்ற கேள்வியில் சிப்பிரியன் சீரிய முடிவுகளை எடுத்தார். மன்னிப்பையும் மனமாற்றத்தையும் வலியுறுத்தினார். திருச்சபை என்பது கிறிஸ்துவின் உடல், அதில் ஒற்றுமை அவசியம் என்று வலியுறுத்தினார். மேலும் கார்த்தேஜில் பிளேக் நோய் பரவிய போது தன்னலமின்றி நோயாளிகளை கவனித்துக் கொண்டார். இவ்வாறு கிறிஸ்தவ நம்பிக்கையை கைவிட்ட அநேகர்களை மீண்டுமாய் திருச்சபைக்குள் இணைத்து தனது பணியை சீரும் சிறப்புமாய் செய்த இவரை கிபி 257இல் ரோம பேரரசர் வலேரியன் கைது செய்தான். கைதான சிப்பிரியன் தனது கிறிஸ்தவ நம்பிக்கையை கைவிடக் கோரி பல கொடுமைகளை அனுபவித்தார். இறுதியில் தனது நம்பிக்கையை கைவிட மறுத்த காரணத்திற்காக கிபி 258 செப்டம்பர் 14ஆம் தேதி வாளால் வெட்டி கொல்லப்பட்டார். புனித சிப்பிரியன் தனது வாழ்வில் அடிக்கடி கூறிய வார்த்தை என்னவென்றால், திருச்சபையை தாயாக நினைக்காதவன் தேவனை தந்தையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இவ்வாறு திருச்சபைக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது தாயாம் திரு அவையை நன்மதிப்புடன் ஏற்றுக்கொள்ள அருள் வேண்டி இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.